ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கிழங்கு சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். ரெண்டு கிழங்கு தோல்லாம் சீவி எடுத்திருக்கேன். கழுவி ஈரப்பதமே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு காய் சீவுற கட்டையெல்லாம் சீவி பார்த்தா சீவ முடியல. நல்லா கத்தியை வச்சே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டேன் நானாகவே. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. நமக்கு என்ன ஷேப்பே எனக்கு வரல. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை கசகசன்னு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணுன்னா அதை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடையிலலாம் விற்பாங்க, தள்ளுவண்டியிலலாம். அதெல்லாம் நான் எங்கே போனாலும் வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கிறது இது. இந்த சிப்ஸு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உருளைக்கிழங்கு சிப்ஸோட இந்த சிப்ஸ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது நல்லா வேகட்டும், நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா எடுத்துக்கலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை செய்கிறேன். எப்படி வருதுன்னு உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு வெந்துருச்சே எடுத்துக்கலாம். நல்லா சவுண்டு வருது பாருங்கள். வெந்ததுனால நல்லா சவுண்டு சலசலன்னு நல்லா சவுண்டு வருது. இப்போ வச்சுட்டு மறு திருப்பி ஒரு போ போட்டு எடுத்துக்கலாம். திரும்பியும் போட்டு எடுத்து மிளகாத்தூள் உப்பு போட்டு கல் குலுக்கி சாப்பிட்டா வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா குலுக்கி விட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கிழங்கு கிடச்சிட்டா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பொழுதும் கடையில் தான் வாங்கி சாப்பிடுவேன். இந்த இந்த டைம் தான் புதுசாக வீட்டில் செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சூப்பரான கிழங்கு சிப்ஸு வீட்டிலே செஞ்சாச்சு. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.